السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் உலகத்திலே காணக்கூடிய இன்பங்கள், தான் செய்யக்கூடிய பாவங்கள், தான் செய்யக்கூடிய தவறுகள் அனைத்தையும் விட்டுவிடுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விடயத்தை அதிகம் ஞாபகப்படுத்திக் கொள்ளுமாறு சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸிரு மின் திக்ரி ஹாதிமில் லத்தாத். இன்பங்களை முறிக்கக்கூடிய, இன்பங்களை ஒரு மனிதன் அனுபவிப்பதை அனு அனுபவித்து அல்லாஹ்வை மறந்து வாழ்வதை விட்டும் தடுக்கக்கூடிய விடயத்தை ஞாபகப்படுத்துங்கள் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், என்ன யா ரசூலுல்லாஹ் அது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மவுத், மரணத்தை, மௌத்தை ஞாபகப்படுத்துங்கள். மௌத்தை ஞாபகப்படுத்துவதன் மூலமாக உங்களது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பாவங்கள், உலகத்திலே நீங்கள் காணக்கூடிய இன்பங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி தயாரிப்பு செய்வதற்கு அது காரணமாக அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் மௌத்தை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு தயாரிப்பு செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் சிறிய மரணம் ஒன்றை தருகின்றார். அந்த சிறிய மரணம் தான் நாம் தூங்கக்கூடிய தூக்கம். அல்லாஹ் இதை பற்றி அல் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றார். அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ் ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா. அல்லாஹு தஆலா ரெண்டு கட்டத்திலே மனிதனுடைய உயிரை கைப்பற்றுகின்றார். முதலாவது மௌத்துடைய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் உயிரை கைப்பற்றுகின்றார். இன்னும் ஒரு கட்டம், ஒரு மனிதன் தூங்கும் பொழுது அல்லாஹு தாலா அந்த மனிதனுடைய உயிரை கைப்பற்றுகின்றார். ஒரு மனிதன் தூங்கிவிட்டால் அவனுக்கு முன்னால் என்ன இருக்கின்றது என்று தெரியாது, யார் பேசுகின்றார்கள் என்று கூட தெரியாது. சிலர் எவ்வளவுதான் சப்தம் போட்டு பேசினாலும் அவர்கள் எழும்ப மாட்டார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், ஃபயும் சிகுல்லதி கதா அலைஹில் மௌத். யாருக்கு அல்லாஹ் மௌத்தை தீர்மானித்து விட்டானோ அவர்களது ரூஹை தன் கைவசம் வைத்து விடுகின்றான். அவர்களை எப்படித்தான் எழுப்பினாலும் அவர்களை எழுப்ப முடியாத காரணம் மரணித்து விடுவார்கள். வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முசம்மா. யாருக்கு அல்லாஹ் நிரந்தரமான மௌத்தை முடிவு செய்யவில்லையோ அவர்களுக்கு காலையிலே எழும்பி குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் எவ்வளவு காலம் வாழ்வார்கள் என்று தீர்மானித்திருக்கின்றான் அல்லாஹ், அந்த நேரம் வரைக்கும் வாழ்வதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று சொல்லிவிட்டு, இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு எதிரே அத்தாட்சி படிப்பினைகள் இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எப்பொழுதும் நாம் மௌத்தை ஞாபகப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய விஷயத்திலே உண்மையான மொடஸ்டி, வெட்கம் இருக்கின்றது என்பதற்குரிய அடையாளம் என்ன? சஹாபாக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்தஹ்யூ மினல்லாஹ் ஹக்கல் ஹயா, அல்லாஹ்வுடைய விடயத்திலே உண்மையான முறையிலே வெட்கப்படுங்கள் என்றார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே காணக்கூடிய அந்த மொடஸ்டி, வெட்கத்தை பற்றி வித்தியாசமாக புரிந்திருந்தார்கள். சொன்னார்கள் சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் வெட்கப்படத்தானே செய்கின்றோம், என்ன வெட்கம் அது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய விஷயத்திலே உண்மையான வெட்கம் இருக்கும் என்றால் அவர் செய்ய வேண்டியது ஃபல்யஹ்ஃபதிர் ரஅஸ வமா ஹவா, தலையையும் தலையில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும். கண், காது, வாய், நாவு, நாக்கு, இதை அல்லாஹ் விரும்பக்கூடிய இடத்திலே பாவிக்கட்டும். வல் பத்ன வமா வஆ, வயிற்றையும் வயிற்றை சூழ்ந்திருக்கக்கூடிய உறுப்புகள், மர்மஸ்தானம், கால்கள், இவைகளை அல்லாஹ் விரும்பக்கூடிய இடத்திலே பாவித்துக் கொள்ளட்டும். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல் யத்குரில் மௌத வல் பிலா, அவர் மௌத்தை ஞாபகம் செய்யட்டும். மௌத்துக்கு பின்னால் நான் எப்படித்தான் வாழ்ந்தாலும், எவ்வளவு பெரிய சக்தி உள்ளவனாக இருந்தாலும், எவ்வளவு சொத்துக்களைத்தான் நான் சேர்த்து வைத்திருந்தாலும், எவ்வளவு ஆள்பலம் தான் எனக்கு இருந்தாலும், அனைத்துமே உக்கி போய்விடும், என் உடம்பு உக்கி போய்விடும், அனைத்தும் அழிந்து போய்விடும் என்பதை ஞாபகப்படுத்தட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்திலே சில மனிதர்கள் உலகத்தை விட்டு பிரியும் பொழுது நிம்மதியாக பிரிவார்கள். இன்னும் சிலர் உலகத்தை விட்டு பிரியும் பொழுது கஷ்டத்துடன் பிரிவார்கள். அவர்களது பிரிவை வைத்து இன்னும் ஒரு கூட்டம் நிம்மதி காணுவார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஸ்தரீஹுன் முஸ்தராஹுன், ஒரு ஒரு ஜனாசா ஒன்று நிம்மதியாக உலகத்தை விட்டு பிரியும், அல்லது இன்னும் சில ஜனாசாக்கள், சில மனிதர்களது பிரிவு மவுத் இன்னும் சிலருக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக அமையும். உலகத்தில் எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டங்கள், சிரமங்கள், சோதனைகள் தான் இருந்தாலும், மௌத்துடன் அந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் முடிவடைந்து விடும். எவ்வளவு பெரிய உயர்வில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வசதியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஏதோ ஒரு இடத்திலே உலகம் என்றால் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனை அல்லாஹுடைய சிந்தனையுடன் தீனுடன் வாழ்ந்திருந்தால் மௌத்துடன் முடிவடைந்து விடும். அதற்கு பின்னால் நிம்மதியும் சந்தோஷமும் தான். சொர்க்கத்துடைய இன்பம் அவரது மௌத்தின் பொழுது காட்டப்படும், கபரிலே காட்டப்படும். அந்த கபர் சொர்க்கத்து பூஞ்சோலையாக மாறும். அதற்கு பின்னால் உள்ள ஒவ்வொரு கட்டங்களும் சந்தோஷமாக இருக்கும். இல்லையா ஒரு மனிதன் உலகத்திலே அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழவில்லையா கண்ணியமானவர்களே, அந்த மனிதன் உலகத்தை விட்டு பிரியும் பொழுது கவலையுடன் பிரிவான். அவனுக்கு முன்னால் பயங்கரமான காட்சிகள் காட்டப்படும். உலகத்தில் அவனை வைத்து அவனது கஷ்டங்கள் மூலமாக உலகத்திலே சில மனிதர்கள் கஷ்டப்பட்டார்கள். அவர்கள் பெருமூச்சு விடுவார்கள், அல்ஹம்துலில்லாஹ் போய்விட்டான் என்று பெருமூச்சு விடுவார்கள். அவன் காணக்கூடிய காட்சிகளும் பயங்கரமாக இருக்கும். அவருடைய வாழ்க்கை ஆகிரத்துடைய ஒவ்வொரு கட்டங்களும் மிக மோசமாக இருக்கும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே கண்ணியமானவர்களை, நிம்மதியான வாழ்க்கைக்காக வேண்டி நாம் உலகத்திலே கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஐந்து விடயம் வருவதற்கு முன்னால் ஐந்து விடயங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதலாவது ஷபாபக கப்ல ஹரமிக், வயோதிபம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள். வஸிஹத்தக கப்ல சக்மிக், நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள். வஃபராகக கப்ல ஷுக்லிக், உங்களுக்கு வேலைகள் வருவதற்கு முன்னால், பிஸியாவதற்கு முன்னால் ஓய்வு நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விடயம்தான் வஹயாத்தக கப்ல மௌத்திக், மௌத்துக்கு முன்னால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எம்மை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்திலே சில வாலிபர்கள் மரணித்து விடுவார்கள். இன்னும் சில வயோதிபர்கள் அவர்கள் நீண்ட காலம் வாழ்வார்கள். மௌத்துக்கென்று இப்படித்தான் மரணம் வர வேண்டும் என்ற ஒரு நியதி கிடையாது. வாலிபர்களுக்கும் வரும், நோயில் இருப்பவர்களுக்கும் வரும், ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கும் வரும். ஆரோக்கியமாக இருந்த எத்தனையோ பேர் திடீரென்று மரணித்து மரணித்து விடுவார்கள். இப்பொழுது மரணிக்கப் போகின்றார் என்று சிலரை நாம் நினைப்போம், எதிர்பார்ப்போம். அவர்கள் பல வருடங்கள் அதற்கு பின்னால் வாழுவார்கள். மௌத்துக்கு இப்படித்தான் வரும் என்ற நியதி கிடையாது. அது ஏதோ ஒரு கட்டத்தில் திடீரென்று வரும், அது எம்மை பிடித்துவிடும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அதற்கு பின்னால் எம்மால் தௌபா செய்யவும் முடியாது, இஸ்திக்ஃபார் செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது. வேறு எந்த காரியத்தையும் அதற்கு பின்னால் நாம் செய்ய முடியாது. மௌத்துக்கு பின்னால் நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட்டு தயாராகிவிட்டு உலகத்தை விட்டும் பிரிய வேண்டும். இதுதான் உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு கொடுத்த மிக பெரும் ஒரு நோக்கமாக இருக்கின்றது. மௌத்துக்கு பின்னால் உள்ள ஆகிரத்துடைய வாழ்க்கைக்காக வேண்டி இந்த வாழ்க்கையை நாம் சரியான முறையிலே யூஸ் பண்ணி கொள்ள வேண்டும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா வலியுறுத்துகின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மௌத்துக்கு பின்னால் சரியான முறையிலே தயாரிப்பு செய்த எமது குடும்பங்களை தயாரித்த ரெடி பண்ணிய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. இதை ஏன் பேசினோம் என்றால், தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் கிதாபுல் ஜனாயிஸை பேசப் போகின்றோம். ஜனாசாவுடைய சட்டங்கள் கட்டாயம் ஒவ்வொருவரும் நான் மௌத்தாகினால் என்ன சட்டம் இருக்கின்றது, நான் என்ன செய்ய வேண்டும், எனக்கு என்ன செய்ய வேண்டும், என் பிள்ளைகள் என் குடும்பத்துக்கு நான் என்ன செய்ய வேண்டும், ஜனாசாவுக்குரிய கடமைகள் என்ன, குளிப்பாட்டுவது, கஃன் செய்வது, அடக்குவது, இதை எப்படி செய்ய வேண்டும், இது மற்றவர்கள் தான் வந்து செய்ய வேண்டுமா அல்லது நான் தான் செய்ய வேண்டுமா, நான் செய்ய வேண்டும் என்றால் நான் எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு நாலேஜை ஷேர் பண்ணி அதை ஒரு ப்ராக்டிக்கலாக உங்களிடம் பேசுவதற்காக வேண்டித்தான் இந்த ஒரு ப- ஒரு பகுதியை, ஒரு பாடத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இதை சிறப்பான முறையிலே செய்து முடிப்பதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு தந்து எமது முடிவுகளையும் அல்லாஹ் சிறப்பாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.